காணாமலாக்கப்பட்ட தமிழர்களின் தாய்மார்களின் செய்திகளுக்காக நான் உங்கள் எழில். மே 31, 2025ஆம் ஆண்டுடன் 3023வது நாட்களாக காணாமலாக்கப்பட்ட தமிழ்க் குழந்தைகளின் தாய்மார்கள் வவுனியா நீதிமன்றம் முன்பு ஏ-9 வீதியில் போராடி வருகின்றனர். தமிழ்த்தாய்மார்கள் ஒரு இருண்ட நாளை நினைவிற்கொள்கின்றார்கள். யாழ் நூலகம் எரிப்பு எமது வரலாறு மற்றும் மனித நேயத்தின் மீதான தாக்குதலாகும் என்று குறிப்பிட்டு காணாமல் போன தமிழ் குழந்தைகளின் தாய்மார்கள் யாழ் நூலக எரிப்பின் 44வது ஆண்டு நினைவு நாளை நினைவு கூர்ந்து அஞ்சலி நிகழ்வை நடத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து காணாமலாக்கப்பட்ட தமிழ்ப் பிள்ளைகளின் தாய்மார்கள் சார்பாக திரு ராஜ்குமார் அவர்கள் வழங்கிய முழுமையான செய்தி அறிக்கையினை இங்கே பார்க்கலாம்.
வணக்கம். தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். தமிழ் தாய்மார்கள் ஒரு இருண்ட நாளை நினைவில் கொள்கிறார்கள். யாழ் நூலகம் எரிப்பு எமது வரலாறு மற்றும் மனித நேயத்தின் மீதான தாக்குதலாகும். மே 31, 2025ஆம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ் குழந்தைகளை கண்டறிவதிலும் எதிர்கால இனப்படுகொலையிலிருந்து தமிழர்களை பாதுகாக்கவும் தமிழ் இறையாண்மைக்காகவும் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் உதவிகளை பெறவும் எமது தொடர்ச்சியான போராட்டத்தின் 3023வது நாள் இன்று வவுனியா நீதிமன்றம் முன்பாக ஏனையின் வீதியில் உள்ள இந்த பந்தலில் எமது பயணம் தொடர்கிறது. இலங்கை இராணுவத்தின் மிருகத்தனமான இனப்படுகொலை மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டமையினால் நமது குழந்தைகளை இழந்த தமிழ் தாய்மார்களாகிய நாம் இன்று எமது நாட்டின் வரலாற்றில் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றான 1981ஆம் ஆண்டு மே மாதம் யாழ்ப்பாணம் பொது நூலகம் எரிக்கப்பட்டதை நாம் மனதார நினைவு கூர்கிறோம். இந்த கொடூரமான செயல் தன்னிச்சையான கலவரம் அல்ல. இது ஜனாதிபதி ஜே.ஆர். ஜெயவர்தனாவின் அரசாங்கத்தால் கவனமாக திட்டமிட்டு தாக்குதல் மற்றும் கூட ஜேவிபியின் இதை இன்றும் கூட ஜேவிபியின் குரல்கள் உட்பட சிங்கள சமூக உறுப்பினர்கள் இந்த கணக்கெடுக்கப்பட்ட கலாச்சார குற்றத்தில் ரணில் விக்ரமசிங்காவுக்கு பங்கு இருப்பதாக வெளிப்படையாக குற்றம் சாட்டி வருகின்றனர். 95,000க்கு மேற்பட்ட அரிய புத்தகங்கள், ஈடு செய்ய முடியாத பனை ஓலை கையெழுத்து பிரதிகள் மற்றும் பல நூற்றாண்டுகளின் தமிழ் அறிவுசார் பாரம்பரியம் சாம்பலாயின. இதில் நமது பண்டைய நாகரிகம், தத்துவம், மருத்துவம், கவிதை மற்றும் சட்டம் ஆகியவற்றில் நமது பங்களிப்புகளை கண்டறிந்த ஆவணங்கள் அடங்கும். அது எரிந்ததும் வெறும் ஒரு கட்டிடம் மட்டுமல்ல, இது ஒரு முழுமையான மக்களின் அடையாளமும் பெருமையும் ஆகும். இலங்கை இராணுவத்தால் கடத்தப்பட்ட காணாமலாக்கப்பட்ட நமது குழந்தைகளை தொடர்ந்து தேடும் தாய்மார்களாகிய நமது புத்தகங்கள் எரிக்கப்பட்டதிலிருந்து நமது குழந்தைகளின் இரத்தம் சிந்தப்பட்ட வரை ஒரு நேரடி கோட்டை காண்கிறோம். ஒன்று நமது கடந்த காலத்தை அழித்தது, மற்றொன்று நமது எதிர்காலத்தை அழிக்க முயல்கிறது.
ஆனால் நாங்கள் இன்னும் இங்கே இருக்கிறோம். நாங்கள் நினைவில் கொள்கிறோம். நாங்கள் எதிர்க்கிறோம். யாழ் நூலகம் எரிக்கப்பட்டதை ஒரு கலாச்சார இனப்படுகொலை என்று அங்கீகரிக்க சர்வதேச சமூகம், மனித உரிமை அமைப்புகள் மற்றும் யுனெஸ்கோவை நாங்கள் அழைக்கிறோம். எங்கள் குழந்தைகளுக்கு நீதி மற்றும் தமிழ் இறையாண்மையை மீட்டெடுக்கவும் நாங்கள் கோருகிறோம். ஏனென்றால் சுதந்திரத்தின் மூலம் மட்டுமே எமது மக்களின் தங்கள் நினைவாக அடையாளம் மற்றும் எதிர்காலத்தையும் பாதுகாக்க முடியும். நன்றி. நாங்கள் மறக்க மாட்டோம். நாங்கள் அமைதியாகவும் இருக்க மாட்டோம். நன்றி.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் எழில். நன்றி, வணக்கம்.